ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரீசெண்டா ஒரு நிகழ்வு எல்லாருமே பயமுறுத்திட்டு இருக்கு. அது என்னன்னாக்கா, ரோட்ல நடந்து போகும்போது நாய் துரத்துறது, நாய் கடிக்கிறது. ஒரு குழந்தைய ஒரு நாய் கடிச்சு ரொம்பவுமே சீரியஸான கேஸா போய் அது பெரிய இஷ்யூ ஆச்சு. அதே மாதிரி இப்போ ரீசெண்டா நேத்து நடந்த விஷயம் என்னன்னாக்கா, ஒருத்தர் நடந்து போகும்போது அஞ்சு நாய் துரத்திட்டு போய் அவர் கீழே விழ வச்சு அவரை எல்லா நாய்களும் ஒரு சிங்கம் புலி எப்படி கடிச்சு கொதறமோ நாலா பக்கமும் பிச்சு எடுக்குமோ அந்த மாதிரி பிச்சு எடுத்துச்சு. இதை கார்ல இருந்து பார்த்த ஒருத்தர் வீடியோ எடுத்து பெரிய வைரலா ட்ரெண்டிங்கா போட்டிருக்கு. அந்த வீடியோ நான் போட்டேன்னா எனக்கு கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் வந்துடும். அதனால நான் அதை போடல, மெசேஜ் மட்டும் சொல்றேன். இதை பார்த்த மற்ற பொதுமக்கள் எல்லாருமே அந்த நாய்களை விரட்டுறதுக்கு எவ்வளவு முயற்சி பண்ணாங்க, முடியல. கடைசியா ஒரு போலீஸ்கார் வந்து எல்லா நாயையும் சுட்டு தள்ளுறாரு. இந்த மாதிரி ஒரு நிகழ்வு எல்லா இடத்துலயும் நடக்குது. அப்போ ஓரளவுக்கு சேஃப்டியா இருக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும், அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். உங்க ஃப்ரெண்ட்ஸ் வீட்லயோ இல்ல ரிலேட்டிவ் வீட்லயோ இல்ல நான் நீங்க ரோட்ல நடந்து போகும்போதோ எதனா ஒரு நாயை நீங்க சந்திக்க நேர்ந்துச்சுன்னா கட்டாயமா அந்த நாயை பார்த்து உங்களுக்கு பயம் வந்துச்சுன்னா அந்த நாயோட கண்ணை நேருக்கு நேரு நீங்க பார்க்காதீங்க. அப்படி பாத்தீங்கன்னா அது சீக்கிரமா ஈஸியா உங்களை ஐடென்டிஃபை பண்றோம். ஏன்னா நீங்க பயந்த சுபாவமா இல்ல அதை அடிக்க வரீங்களா இல்ல அதை மிரட்ட வரீங்களா அப்படின்றத அது புரிஞ்சுக்கும். அந்த அளவுக்கு அதுக்கு ஒரு சக்தி இருக்கு. அதனால நீங்க நாயை நேருக்கு நேரா கண்ணோட கண்ணா பார்க்காதீங்க. ரெண்டாவது, நீங்க சைக்கிள்லயோ இல்ல பைக்லயோ போகும்போது எதனா நாய் உங்களை கடிக்க வந்ததுன்னா இல்லைன்னா திருத்திட்டு வந்ததுனாக்கா நீங்க அதை காலால விரட்டாதீங்க. அப்படி நீங்க காலால விரட்டும் போது அதுக்கு நீங்களே லெக் பீஸ் போட்ட மாதிரி ஆயிடும். அதனால தயவு செய்து வடிவேல் காமெடி எல்லாம் பண்ணாதீங்க. இந்த மாதிரி டயத்துல ஏய் அப்படின்னு ஒரு சவுண்டு அதிகமா நீங்க கொடுத்தீங்கன்னாக்கா அந்த நாய் மிரண்டு போய் அதே இடத்துல நிற்கும், இல்லைன்னா ஓடி போயிடும். இதை விட நாய் பிரியர்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு என்னன்னாக்கா, நாயை கொஞ்சம் அப்படின்ற பேர்ல நாயை உடம்பு ஃபுல்லா நக்க விடுறது, நாய்கிட்ட அன்பா இருக்கிறத காட்டிக்கிறோம் அப்படின்றதுக்காக வீடியோ போடுறோம் அப்படின்றதுக்காக அவங்க முகத்துல அவங்க நாயை நக்க விடுறாங்க, மவுத்து டு மவுத்து நக்க விடுறாங்க. இந்த மாதிரி செயலால உங்களுக்கு பெரிய ஆபத்து ஏற்படும். ரேபிஸ் வரும். அது எப்படின்னாக்கா, உங்க கையிலயோ இல்ல கால்லயோ எதனா உங்க உடம்புல எதனா ஒரு இடத்துல ஒரு சின்ன கீறல் இருந்ததுன்னா அந்த இடத்துல நாய் நக்கும் போது நாயோட எச்சில் அது உள்ள போச்சுனாக்கா அது மூலியமா கிருமி உள்ள போய் உங்களுக்கு இன்ஃபெக்ஷன் ஆகி பெரிய ஆபத்தாகும். இந்த மாதிரி வீடியோ நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், நாய்க்கறி, நாய் எச்சில் இந்த மாதிரி ஒரு சில காரணத்தால இந்த எச்சில்களை நம்ம உடம்புல சேர்க்கறதால இந்த மாதிரி ஒரு சில நிகழ்வுகள் நடக்கிறதால ஒரு சிலர் கை கால்களை இழந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம ரேபிஸ் நோய் வந்து அவங்க நாயை போல பொழைச்சி ஒரு சிலர் இறந்து இருக்காங்க. இது இதெல்லாம் நீங்க யூடியூப்ல சர்ச் பண்ணாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். தயவு செய்து உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ் எல்லாருமே இந்த முக்கியமான தகவலை ஷேர் பண்ணுங்க.